இன்னைக்கு காலையிலிருந்து தாய்லாந்து மற்றும் கம்போடியா மாறி மாறி அவங்களோட பார்டர்ஸ்க்கு நடுவில் சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில் கம்போடியா மல்டிபிள் ராக்கெட் லான்ச்சஸின் மூலமாக தாய்லாந்தில் இருக்கிற பார்டர் சிட்டிஸை தாக்கியிருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த பகுதியில் இருந்த சில மக்கள் இறந்து போயிருக்கிறதா தாய்லாண்டோட அரசாங்கம் தெரிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் சுமாராக 11 பேர் இறந்துருக்காங்க அப்படின்றதும், அது மட்டும் இல்லாமல் மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளான ஹாஸ்பிட்டல்ஸ், சிவிலியன்ஸ் பெட்ரோல் போடுற பெட்ரோல் பங்க், இந்த மாதிரியான இடங்கள்ல ராக்கெட் மற்றும் வெடிகுண்டுகள் தாக்குதல்ன்றது, ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்குன்றது நடக்கிறத நம்ம வீடியோஸின் மூலமாக தெளிவாக பார்க்க முடியுது. இப்போ தாய்லாண்டோட அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க இதற்கு அப்படின்னா, கம்போடியாவுக்கு எதிராக ஏர் ஸ்ட்ரைக் கேம்பெயினே ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா தாய்லாண்டோட மிலிட்டரி பவர் அப்படின்றது கம்போடியாவை கம்பேர் பண்ணுறப்ப பல மடங்கு அதிகமாக இருக்குது. ஸோ தாய்லாந்து அவங்களோட F-16 போர் விமானங்களை கொண்டு பலவிதமான கம்போடியன் மிலிட்டரி டார்கெட்ஸுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கான்ஃப்ளிக்ட் எதனால் நடக்குது மற்றும் இரண்டு நாடோட மிலிட்டரி கேப்பபிலிட்டிஸ் என்ன அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இருக்கிறது ஒரு பெரிய பார்டர் பிரச்சனை. இந்த பார்டர் பிரச்சனையில் இப்போ சமீபத்தில் எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரியாக நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு நாட்டோட பார்டருக்கும் நடுவில் ஒரு ஹிந்து மற்றும் புத்திஸ்ட் கோயில் இருக்குது. ஹிந்துவுக்கும் புத்திஸ்டுக்கும் காமனாக இருக்கக்கூடிய ஒரு கோயில், ஹிஸ்டாரிக்கலாக இரண்டு பேர் சைடுமே டைஸ் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோயில் வந்து பார்டரில் இருக்கிற தருணத்தில் இதை யார் மேனேஜ் பண்ணுவா? ஏன்னா ரெண்டுமே புத்த நாடு, தாய்லாந்து புத்த நாடு தான், கம்போடியாவும் புத்த நாடு தான். ரெண்டு பேருக்குமே இந்த கோயில் ரொம்ப முக்கியம் அப்படின்றப்ப, அதாவது 12வது நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில், ரொம்ப பழசு, ரெண்டு பேருக்குமே முக்கியம் அப்படின்றப்ப யார் இதை மேனேஜ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மேட்ரு இங்கே வருது. ஸோ அதுபடி ரெண்டு பேரும் ப்ராப்பராக மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க இத்தனை வருஷமாக. சமீபத்தில் அதில் ஒரு சின்ன பிரச்சனை நடந்திருக்கு மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக. அதுதான் எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி இப்போ இந்த பார்டர் பிரச்சனையை தூண்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. கரண்ட்டாக நீங்கள் செய்தித்தாள்களில் போய் பார்த்தீங்க அப்படின்னா, தாய்லாந்து வந்து கம்போடியாவை பழி போடுவாங்க, கம்போடியா வந்து தாய்லாந்துக்கு எதிராக பழி போடுவாங்க. ரெண்டு பேரில் யார் கரண்ட்டாக பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருக்கா அப்படின்றது தெரியல. பட் ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, தாய்லாண்டோட வீரர்கள் ரெண்டு சைடுமே டீநியூட்ரலைஸ்டு டெரிட்டரியில் அவங்க பார்டரில் பெட்ரோலிங்கில் ஈடுபடுறப்ப தாய்லாந்து வீரர்கள் வந்து ஒரு கன்னி வெடியில் காலை வச்சு அதில் ஒரு வீரருக்கு வந்து கால் போயிடுச்சு அப்படின்றது இந்த கான்ஃப்ளிக்டோட துவக்க புள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. டீமிலிட்டரைஸ்டு ஜோனில் வந்து ஒரு மைன் இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக கம்போடியாவோட மிலிட்டரி தான் வச்சுருக்கணும். ஸோ அவங்க வந்து டீமிலிட்டரைஸ் ஜோனில் வந்து அத்தமீறி நுழைஞ்சிருக்காங்க, அத்தமீறி காரியங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ இந்த கான்ஃப்ளிக்டை அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் செய்திகளை எடுத்து பார்க்குறப்ப யார் முதல்ல இந்த கான்ஃப்ளிக்டை ஆரம்பித்தா அப்படின்றது தெரியாது. ஆனால் ரொம்ப வருஷமாக இருக்கிற அந்த பார்டர் கான்ஃப்ளிக்ட் அப்படின்றது ஒரு 3 மாதமாக ரொம்ப பீக்குக்கு போயிருச்சு இந்த கோயில் விஷயத்தில். அது இப்போ வந்து ஒட்டுமொத்தமாக தீப்புலம்பாக வெடித்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கு.
இப்போ மிலிட்டரி ரேங்க் மற்றும் இரண்டு நாட்டோட ஏர் பவர், மேன் பவரை பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். கம்போடியாவோட ரேங்க் அப்படின்றது ஒட்டுமொத்தமாக 145 நாடுகளில் 95வது ரேங்க்கில் இருக்காங்க. அண்டு தாய்லாண்டோட ரேங்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 145 நாடுகளுக்கு அவங்க 25வது இடத்துல இருக்காங்க. ஸோ 95ஐயும் 25ஐயும் பார்த்தாலே உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும் தாய்லாந்து பல மடங்கு சக்தி வாய்ந்த நாடு அப்படின்னு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட ஆலாயாவும் தாய்லாந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கன் ஆலாயை தவிர்த்து அவங்க இப்போது சமீபத்தில் சீனா கூடவையும் கொஞ்சம் நெருக்கமாகவே இருக்காங்க. ஸோ ஆசியாவில் அதோட ஆளுமையை நிரூபிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இரண்டு பவர்ஸ், ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் சீனா, ரெண்டு பேர் கூடயுமே தாய்லாந்து அப்படின்ற நாடு நட்பாக இருக்குது. அமெரிக்காவோட F-16 போர் விமானங்களை பயன்படுத்துது. அட் the same time Russians கிட்ட இருந்து மற்றும் சீனர்கள் கிட்ட இருந்தும் ஆயுதங்களை வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. தாய்லாண்டோட மெயின் பேட்டில் டேங்க் வந்து ஒரு சைனீஸ் பேட்டில் டேங்க். ஸோ இப்படி இரண்டு நாடுகள் கூடயும் அவங்க டையப் வச்சிருக்க காரணத்தினால் அவங்களுக்கு மிலிட்டரி சப்போர்ட் அப்படின்றது கான்ஃப்ளிக்டில் ரெண்டு சைட்ல இருந்தும் வரும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்காவுக்கு ஆதரவாக ஒரு கண்ட்ரியும் சீனாவுக்கு ஆதரவாக ஒரு கண்ட்ரியும் இருந்துச்சு அப்படின்னா அமெரிக்கன்ஸ் அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற கண்ட்ரிக்கு உதவி பண்ணுவாங்க, சீனர்கள் அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற கண்ட்ரிக்கு உதவி பண்ணுவாங்க. ஸோ இது கான்ஃப்ளிக்டை வந்து அப்படியே கூட்டிக்கிட்டே போகும். வியட்நாமில் நடந்த மாதிரி, வியட்நாமீஸ்க்கு வந்து எப்படி சோவியத் ஹெல்ப் பண்ணாங்க அந்த மாதிரி. பட் இந்த கேஸில் வந்து தாய்லாந்து இரண்டு நாடுகளுக்குமே இணக்கமாக இருக்கிறாங்க அப்படின்ற காரணத்தினால கான்ஃப்ளிக்ட் ஹெவியாக தாய்லாந்து சைடு வந்து பேலன்ஸ் ஆகிருக்கு அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ ஏர்ஃபோர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு கம்போடியன் சைடு வந்து சுத்தமாக எதுவுமே கிடையாது. வெறும் அவங்க டிரான்ஸ்போர்ட் ஹெலிகாப்டர்ஸும் டிரான்ஸ்போர்ட் ஏரோப்ளைன்ஸும் தான் வச்சுருக்கிறாங்க. அதுலேயும் இந்த Mi-8 Mi-17ஐயும் அட்டாக் ரோலுக்கு பயன்படுத்த முடியும். அது ஒரு டிரான்ஸ்போர்ட் ஹெலிகாப்டர் தான். ஆனால் அதில் வந்து சில ஆயுதங்களை பொறுத்து அட்டாக் ரோலுக்கு பயன்படுத்துவாங்க. அதை தவிர்த்து டிரான்ஸ்போர்ட்டில் 4 4 டிரான்ஸ்போர்ட் தான் இருக்குது. எல்லாமே மீடியம் கிடையாது, ஷார்ட் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்ஸு. ஆனால் இப்போ அப்படியே நீங்கள் தாய்லாண்டோட ஏர்ஃபோர்ஸுக்கு வந்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அவங்கக்கிட்ட இருக்கிற ஹெலிகாப்டர்ஸ் மட்டுமே 240. இதே இது நீங்கள் கம்போடியாவோட கம்பேர் பண்ணீங்கன்னா வெறும் 21 தான். காம்பேட் ஏர்கிராஃப்ட் 109 காம்பேட் ஏர்கிராஃப்ட் இருக்குது. ட்ரெயினர்ஸ் வந்து 82 இருக்குது, டிரான்ஸ்போர்ட் 57 இருக்குது. அப்புறம் அதர் ஸ்பெஷல் மிலிட்டரி ஆப்ரேஷன்ஸுக்கு பயன்படுத்துறதுக்கு 9 ஆசெட்ஸ் இருக்குது. இதில் F-16Aல 35, F-5Eல ஒரு 30 போர் விமானம், ஆல்ஃபா ஜெட்டில் ஒரு 18, அப்புறம் F-16Bல ஒரு 12, கிரைப்பன் C/Eல ஒரு 7, அப்புறம் D/Fல வந்து ஒரு 3. அப்புறம் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்னு வந்தீங்கன்னா அதில் அவங்கக்கிட்ட short and medium range transport ஏர்கிராஃப்ட்ஸ்லாம் இருக்குது. C-130 super ஹெர்குலிஸ்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆர்மி கிட்ட மட்டுமே C-295 அப்படின்ற ஒரு ஷார்ட் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட், இந்தியாவில் கூட நம்ம அந்த விமானத்தை புதுசாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம். அந்த விமானம் 3 இருக்குது ஆர்மி கிட்ட மட்டும். அது போக உங்களுக்கு மேன் பவர்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் இவங்க நாடு தான் சிறந்த நாடு, தாய்லாந்து தான் சிறந்த நாடு.
அவங்க கிட்ட ரிசர்வ் ஃபோர்ஸஸ் இருக்குது. கம்போடியா கிட்ட ரிசர்வ் ஃபோர்ஸே கிடையாது. பேராமிலிட்டரி ஃபோர்ஸஸ் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே கம்போடியா சைடு வெறும் 10,000 பேர் தான் இருக்காங்க, இந்த சைடு 25,000 பேர் இருக்காங்க. ஆர்ட்லரிஸ், டேங்க்ஸ் அப்படின்னு சொல்லி அதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணாலும் ஹெவியாக தாய்லாந்து சைடு தான் அவங்கக்கிட்ட எக்யூப்மெண்ட் இருக்குது. ஸோ இந்த வார்ஃபேரில் கம்போடியா சைடு வந்து அவங்களுக்கு அட்வான்டேஜே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் இருக்குது. ஒரே ஒரு அட்வான்டேஜ், ஜியோகிராஃபி கம்போடியாவோட சைடு சாதகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கான்ஃப்ளிக்ட் வந்து எப்படி டெவலப் ஆகுது அப்படின்றத நம்ம பொறுமையாக கவனிக்க வேண்டியது இருக்குது. இந்த கான்ஃப்ளிக்டில் சில பார்டரில் மட்டுமே கிளாஷஸ் நடக்குது, டீப் இன்சைட் டெரிட்டரிக்குள்ளே இந்த கான்ஃப்ளிக்ட் போகலை அப்படின்ற பட்சத்தில் இரண்டு நாடும் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் அவங்களோட இராணுவத்தை பின்வாங்கிடுவாங்க. இப்போ சப்போஸ் தாய்லாந்து கிட்ட அட்வான்டேஜ் இருக்கிற காரணத்தினால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயில் முழுசாவோ இல்லை சில கம்போடியன் டெரிட்டரியவோ அவங்க எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் கான்ஃப்ளிக்ட் வந்து ப்ரொலோங்டாக போய் கம்போடியாவோட கேபிட்டல் வரைக்கும் இவங்க போகணும், ஒட்டுமொத்த கண்ட்ரிக்கு எதிராக போர் நடத்தணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இது எப்படி போகும் அப்படின்றத நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா வியட்நாம் போரில் நடந்தது அதுதான். அமெரிக்கா வந்து சுப்பீரியர் மிலிட்டரி வச்சுருந்தாங்க நார்த் வியட்நாமீஸை கம்பேர் பண்ணுறப்ப. அப்படி இருந்தும் நார்த் வியட்நாமீன்ஸ் தான் அந்த போரில் ஜெயிச்சாங்க, அமெரிக்கன்ஸ் தோற்று போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது தாய்லாந்துக்கு. எது எப்படி போகுதுன்றதை, கான்ஃப்ளிக்ட் எந்த அளவுக்கு வளருதுன்றதை தான் நம்ம பார்த்து முடிவு பண்ணணும். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வருது, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.